ஆ Ashwin, அந்த எங்கட இடத்தை இவருக்கு சொல்லி விடுங்க.
உங்களுக்கு தெரியாது, பழக்கிறீங்களா?
ஆ தெரியும், நான் அது ஆ வில்லேஜ் ஸ்டேஷன்.
என்ன என்ன வில்லேஜ்?
ஓ யா ஓகே.
நாமல் அங்கான இருந்தது, நான் அங்கே இருந்தது. அப்புறம் அப்புறம் இங்கே வந்து இன்ட்ரெஸ்ட்ல இங்கே வந்து ரெண்டு வருஷம்.
ஆ எவ்வளோ காலம்? யா ஆ ஓகே ஓகே.
இங்கே நல்ல உழைப்பு தான்.
இதாட்ட வீடு கட்டி குறையில நிற்குது.
புது இவற்ற வீடு, மாமாண்ட வீடு.
ஆட்ட எந்த மாமா?
உங்களோட அனப்பா அண்ணா. என்ன நீங்க வெள்ளனை வந்துட்டீங்க, நாலு நாள் வெள்ளனை வந்துட்டீங்க.
Oh my God
என்ன தடல் புடலா வேலை நடக்குது பாருங்க.
Ashwin,
ஓ Thilaxsan, நீ சொல்லலையா அவருக்கு?
oh my God, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஸ்விமிங் பூல்ல குளிக்கிறது வந்தா இங்க ஷீட்
மாமாவுக்கு சொன்னான் பதினெட்டாம்.
இவருக்கு சொல்லலையா?
வேலை முடியல. அழாத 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 அஸ்வின், அழாத அழாத, அங்க பிள்ளை அழுது.
அஸ்வின் அழாதேங்க அழாதேங்க.
No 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 no,
சொல்லலையா?
நான் என்னன்றா சொல்றது?
அழாதீங்கோ.
நீ உனக்கு நான் சொன்னேன் பதினெட்டாம், அப்பயே உனக்கு காலில் விழாக்கூடியா கேட்டு இல்லை.
சவா சவா சிட்டு பிள்ளையே, அழாதீங்க அழாதீங்கோ அழாதீங்கோ. No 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 no, அழாதீங்க அழாதீங்க அழாதீங்கோ.
இப்போ என்ன ஏன் கூட்டிட்டு போ.
ஷி,
மாமா
வாங்க வாங்க
உங்களை அதான் உங்களை நம்பி இங்க வேலை
இல்ல இல்ல
மாமா, நாலு நாள் வேலை இங்கே வாங்க, உள்ளுக்க வாங்க, உள்ளுக்க வாங்க மாமா,
என்ன என்ன ஒரு நாலு நாள் வேலை மாதிரி கிடக்கு, ஒரு வருஷம் வந்து
இல்ல இல்ல
உள்ளுக்க வாங்கோ, உள்ளுக்க வாங்க மாமா,
கிடக்கு இந்த வேலை. C no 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 no.
பர்சனலி ரிக்ரெட் this. இவர் சொல்லியிருந்தேன் நான்,
Yes,
உள்ளுக்க வாங்கோ.
இவர் சொல்ல நான் இவர் தான்.
நான் நான் உங்களை நம்பி, ஊர்க்காரனை நம்பி உங்கள்ட்ட ஒரு வீடை பொறுப்பு தந்தாரா நீங்க
என்ன Thilaxsan
என்ன மாமா இங்க தடல் புடலா வேலை நடக்கும், அங்க மேல
நாரடிச்சு வச்சுக்கிறீங்களா வீடு
அது சொல்லியில
பாருங்க.
அங்க சிக்
இருக்கணும் மேடம். அது எங்களுக்கு தர்ம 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 சங்கடமா இருக்கு.
நான் நான் எந்த வீடு பக்கத்துல ஒருத்தன் என்னடா போட்டி கட்டுறான்னு பார்த்தா அது எந்த வீடு வேலை முடியல. என்னமோ ஒரு வருஷம் சென்றாலும் இந்த வேலை முடியாத போடாது. சிக் என்னன்றா அப்ப ஊர்க்காரன் மருமகன்னு சொல்லி நம்பிதான்டா பொண்ணு தந்த நான் வீடு வேலை.
ஏ மாமா என்ன நாலு நாள்ல முடிப்பாங்க மாமா.
என்ன நாள் ஒரு நாலு நாள்ல முடிக்கிற வேலையா?
பர்சனலாக நாங்கள் ரிஸ்க் எடுத்து உங்களுக்கு நாலு நாள் நீங்கள் மினக்கட்டு வந்துட்டீங்க.
நோ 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 உங்களோட என்ன கதையில என்ன?
நான் சொன்னால் டிக்கெட் போனா சரி ஓகே. நான் அவர்
சரி உங்களோட கதையில எனக்கு இவரோட கதை சரியா? என்ன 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 நினைச்சு இருக்கீங்க?
Thilaxsan நீங்களே காயங்க.
இந்த புள்ள மேல குளிக்கிறதுக்கு வந்ததா? நான் பீஸா கடை எஞ்சால போடு, பெப்சி கடை எஞ்சால போடுன்னு சொன்னால் ஒன்றும் இல்லை.
மேல குளிக்கலாம், எல்லாம் இருக்கு இருக்கு,
ஆ நாங்கள் திருப்பி போவோம் பிரான்ஸ்.
மேல இருக்கு குளிக்கிறது இடம்.
இல்லை நான் ஹோட்டலில் புக் பண்ணுவோம். ஓகே, ஆ ஹோட்டலில் புக் பண்ணுவோமா? ஷிட், இங்கே அவன் கால் கால் காலெல்லாம் நோ இல்லை, கல்லெல்லாம் குத்துது.
இல்ல நீங்க வந்த இடங்க வீட்டை பாருங்க, வீட்டை பாருங்க அண்ணா.
புல்லு தான் புல்லு தான் என்ன புல்லு ஒன்று நட்டு கிடக்கணும். நாங்கள் ஒன்று ஒன்றையும் காணும் மாவு நட்டாங்களும் ஒன்றும் இல்லை.
அண்ணன் இந்த இடத்துக்கு புல்லு நாடு நான் இந்தியால இருந்து இறக்குறது கேட்டு நான்.
ஏன் குப்பை இருக்குஞ்ச?
ஆ ஏடா யாழ்ப்பாணத்துல வந்து ஏன் குப்பை கிடக்கண்டு?
ஆ குப்பை, ஏன் குப்பை இதில் பூவல் பூவல் போடுங்க, பூவல் பூவல் போடுங்க.
ஆ என்ன போடணும்?
இது பூவல் போடணும். பூவல் பூவல் குப்பை குப்பை.
இது நாளுக்கு நாளுக்கு தர மாட்டாங்களாம், புல் இல்லையா?
ஷிட்,
அப்படி ஒரு வீட்டை காணியோ ஒரு எட்டு பரப்பு ஒன்பது பரப்புன்னு வாங்கி விட்டுருந்தீங்கன்னா கட்டி இருப்போம்.
என்ன பிளடி ஷிட். அடிப்பான் மூஞ்ச உன மூஞ்ச திருப்புவான் சொல்லிப்பாடுனா.
மற்ற மழை மழை மாமா, இந்த காலத்துல யாரு மழை வர மாட்டே எதிர்பார்க்கவே இல்லை.
உங்களை நான் நான் உண்மையா நெச்சு கொண்டு வந்தேன். இந்த அவன் இன்ஜினியருக்கும்
ஓ
ஏ ஏசிக்கு ட்ரைனேஜ் ஹோஸ் வாங்கணும், ஒரு பத்தாயிரம் ரூபா காசு.
ஆ இப்போதான் ட்ரைனேஜ்.
ஆ வா அப்போ வந்து நீங்க ஆ உங்க உங்க உங்களோட வீடு தானே என்ன?
மாமா தெரியுமா முதல்ல? ஆ என்ன விடுதான்
என்ன என்ன வந்து நிற்கிறார்? முடியலன்னு சொல்ல இல்லையே.
நாலு நாள் தானே கிடக்கு, அப்போ அந்த வெறும் தானே
டேய் நாலு நாலு அண்டை தான் ஞாபகம் வருது.
நாலு அடே அடே இஞ்ச இஞ்ச இஞ்சோ அந்த மற்றவனுக்கு சுத்துற மாதிரி எனக்கு சுத்தாங்கோ.
இந்த நீ இருக்கல்லோ.
சரி, நான் ஒரு பெரிய பிளானோட வந்து நான் நிப்பாட்டு கதையை பிளான் பெரிய பிளானோட வந்து நான் சரியோ இன்ஜினியருக்கு பெரிய மெடல் போடுறது, மற்றவர்களுக்கு எல்லாருக்கும் நல்ல அம்பன் அம்பன் தச்சனை வெப்பம் அப்படி இப்படின்னு பெரிய இதோட வந்தேன் தெரியுமா?
அட உங்க
நாலு கடை.
அங்கேருந்து எல்லாம் போத்துல எல்லாம் அடி கொண்டு வந்தேன் தெரியுமா? எல்லாம் பாட்டி நாலு கிடை கவுனா வந்த வேள்வியில எல்லாருக்கும் மோதிரம் இல்லாட்டி ஐம்பதாயிரம் ரூபாய் காசு.
மேசன்காரிக்கெல்லாம் மோதிரம் மேசரமா இருக்குல்ல மோதிரமா வந்து இங்கே அதில் அண்ணா உங்க உங்களுக்கு எப்போ என்ன வீடு வேணும்?
சிக் லேடி. ஆ
நாளைக்கு நாளைக்கு
எப்போ வீடு? நாளைக்கு.
இப்ப
நாளைக்கு
இங்கே
நாளைக்கு.
பாருங்க, இப்ப என்ன பிளான்டா? இப்ப நீங்க வந்து உங்களோட பிளானுகளை முதலே சொல்லி இருந்தானே.
என்ன பிளான்? ஏ இவருக்கு ஏற்கனவே சொல்லியாச்சு
இவர் ஒன்றுமே சொல், இவர் வந்தேன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்ட. இப்ப பாருங்க வந்து பத்தாயிரம் பத்தாயிரமா தாராரு.
பாரு. நான் அனுப்பின காசு கொடுத்தனியா?
எல்லாம் கொடுத்தபடியே தான் இப்படி வீடா வந்து நிக்குது.
எங்க
ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் தந்தா என்னது காணும்? அண்டைக்கு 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 ஆ சாரி, இப்ப எனக்கு
உண்ட வீடு நல்லா கிடக்கு அதுலயா? அதை பார்த்து தான் அந்த உண்ட வீடு நல்ல வீடு எல்லாம் பெரிய இதாக தான் கட்டி வச்சுக்கிறேன்.
அது வேற அது வேற அது வேற கான்ட்ராக்டர் பிரச்சனை.
இப்ப எனக்கு உங்களுக்கும் கதை இல்லைன்றதால தான் இவ்வளவு பிரச்சனை. நீங்க என்னோட கதை வேணாம் பண்றீங்க. ஆனா அல்ல இல்ல என்ன பிரச்சனை இல்ல இல்ல என்ன இல்ல எனக்கு உங்களுக்கும் கதை இல்லாடி எல்லாம் பிறகு கண்டுபிடிக்க மாட்டீங்க என்ன
நீங்க காய்ச்சா நீங்க எங்களை சுத்தி போடுவீங்கன்னு பார்த்தா ஆனா இங்கே இங்கே அதே விளையாட்டா தான் கிடக்கு. அடே நாங்க
மாமா வீட்டை வீட்டை
பிரச்சனை.
வெளிநாட்டுல இருக்க எங்க வெயிட் வெயிட் வெளிநாட்டுல இருந்து நாங்கள் உங்கள்ட்ட நேரடியாக காய்ச்சா நீங்கள் எல்லாம் பழைய சாமான போட்டு என்ன இது என்ன கல்லு
வீட்டை பாப்போம் மாமா. வாங்க
அதானே நெஞ்சு பாருங்க. அங்க இங்க இங்க நீ அது மழை என்ன மழைக்கு கல்ல போத்து போட்டுக்கிறாங்க.
என்ன கல்லு என்னது கல்லு மலை மலைக்கு என்ன ஷிட் இப்படி கல்லெல்லாம் அப்படி எறிஞ்சாலும் உடையாம இருக்கணும்டா.
இங்க நீங்கள் அதான் நீங்கள் வெளிநாட்டுல கஷ்டப்படுறீங்க இல்லையான்னு சொல்லல, நாங்களும் இங்க கஷ்டப்படுறோம்.
யா என்ன கஷ்டப்படுறீங்க?
இந்த ஏர்மா மாடு தான் சும்மா நிக்குது.
எந்த தெரியுமா மாடு?
அவரை தான் நீங்க கேட்கணும் சரியா?
மாமா வீட்டை பாப்போம் மாமா.
அவர்கிட்ட நான் அன்றைக்கு கேட்டேன், அஞ்சு
வந்த நீங்கள் வந்த நீங்கள் வாங்க
என்ன
லட்சம் கேட்டேன் நான்.
வாங்க வா
இருக்கு பாக்க இங்க?
ஓ அச்சு என்ன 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 பார்க்குற?
வா வா அஞ்சு வாங்க. அஷ்
என்ன என்ன இருக்கு?
ஆ என்ன இருக்கு?
அது
எல்லாம் இருக்கு எல்லாம் இருக்கு. ஸ்விம்மிங் பூல் நான் காட்டுறேன் வாங்க முன்னுக்கு போங்க.
சார் அதுக்கு முதல்ல பத்தாயிரத்தை கொடுத்துருங்க.
நீங்கள் அப்பாவை சமாளிச்சு விடணும். என்ன சும்மா
நோ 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 ஆ
ஏசியிலே வேலை
சண்டை பிடிச்சு கொண்டு போங்க போங்க.
ஏசி வேணாம் வேணாம் பூசி வேணாம் எனக்கு ஒன்று எல்லாம் முதல் பூசுங்க முதல்.
இல்ல பூசி பூசியாச்சு பூசியாச்சு
யா என்ன எங்க எங்க பூசுற எல்லாம் உங்க பார்த்து நிற்கிறாங்க, முழு பேரும் பார்த்து நிற்கிறாங்க.
எல்லாம் தடல் கூடலாம் வேலை.
ஷிட்
ஆ
மேல ஒரு கிழமை வேலை தான் கிடக்கு.
அச்சு அச்சு நோ பார்த்து பார்த்து. ஓகே ஓகே
அப்ப கவனம் இதுக்குள்ள
அங்க பாரு எல்லாம் மண்ணும் கல்லும்.
கையப்படிங்க கையப்படிங்க தூக்குறதா? சரியா வா.
ஆ ஓகே ஓகே ஆ okay okay right okay okay சரி கூடா ரைட்
அம்மட்ட விடுவ.
கால் கவனம் கால்
சரி ஓகே பார்த்து. ஓ நோ கம்பி கம்பி உள்ளுக்குள்ள ஷிட்.
இதால தான் படி இதால படி படி.
தம்பி உள்ளுக்குள்ளான் இருக்கு, நீங்க இஞ்சால வாங்க.
அட இங்கே மேலே வந்து பாருங்க. அப்படி
ஓ தம்பி தம்பி ஏறுங்க
இது என்னடா படியை வைக்க சொன்னா எட்டி எட்டி வைக்க, இந்த படியில ஏறினா இல்ல லிஃப்ட்டை போடு லிஃப்ட்டை போடு, இதுல ஏறிடலாம். இதனால அச்சு இதால ஏறிடாது.
ஏறுங்க.
நோ ஓ ஷிட் என்ன என்ன மகனா ஏறிடாது. ஐயோ ஷிட்.
தம்பிக்கு தமிழ் நல்லா தெரியுமா?
நான் புள்ள தமிழ் மீடியம் தான்.
இல்லாட்டியே கழிச்சு விட்டுருவேன். ஆ இந்த இதில் கான்கிரீட் போட்டிருக்கு தம்பி, பாருங்க நான் தூக்கி விடுறேன். ஆ ஏய் போங்க
தூக்கி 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 அச்சு கவனம் உய்
போருங்க. Right okay.
Shit. என்னடா அப்பமா இது என்ன மேலேயாவது வேலை முடியும்.
அண்ணா இங்கே எல்லாம் சரி அண்ணா, எனக்கு ரெண்டு நாள் வேலையான் இருக்கு.
எங்க நிலையங்க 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 ஜென்டலங்க நிலையங்க ஜென்டலங்க கதவங்க.
சரி எங்க வயரெல்லாம் விட்டுட்டாங்க. இங்கே வயர் விட்டுட்டாங்க, அங்கே வயர் தொங்குது, வயர் விட்டுட்டாங்க.
ஷிட் இதுல இங்க இந்த வயர்ல இப்ப நான் தொங்க வேண்டி வரப்போ இல்லாட்டி வேற தொங்க வேற. சரியா? இப்ப இதுல இப்ப நீ தொங்க வேண்டி வரப்போது. இப்ப வேலை எனக்கு என்ன நாலு நாளா வரணும்.
தொங்கினா அப்புறம் இந்த தொங்கினா என்ன நடந்தா சூசைட் நடந்த வீடு அப்புறம் விற்காது.
எது அது இப்படி இருக்கிற விட அப்படி இருந்தா பிரச்சனையே இல்லை.
விற்காம நீங்க
நானும் வெளிநாளே இருப்பேன். நான் என்ன ஒரு காணியை வாங்கி காட்டிட்டு போவேன்.
பாருங்க, இங்க பாருங்க, அவன் ஏசி வேணுமான்னு சொன்னவன் ஏசிக்கா வண்டி பாருங்க எவ்வளவு பெரிய இடம் விட்டுருக்கான் தம்பி.
கால் நோவுதா? என்ன இங்க இங்க என்ன ஓ குத்துதா? செருப்பு போட்டும் குத்துதா?
கல்லா
ஐயா பாத்தியா பிள்ளை குத்துது.
அது வந்து அதான் அது அவ்வளோ நல்ல முருங்கை கல்லுகள் கொண்டு வந்து கொட்டி கிடக்கு, குத்தும் தானே.
பாத்தீங்க
நல்ல குவாலிட்டி என்ன எங்களுடைய வேலையை.
உங்களோட குவாலிட்டி என்ன தெரியும்? பார்க்க பார்க்க தெரியுது.
ம்
புறாடு புறாடு புறாடுகள் எல்லாம்.
இல்ல மாமா அது மலை மலை மாமா
டேய் வெளுத்து போடுவேன்.
இங்க நீங்க எங்களை
ஆச்சு பேசி விடு, பேசி விடு.
இங்க இங்க நீங்க ஃப்ராடுன்னு சொல்ல, ஃப்ராடுன்றது ஒரு பிழையான இல்ல, it's it's wrong word.
இவர் தமிழை விட பிரெஞ்சில் பேசி விடு. இவரை ஃப்ராடு, you are fraud தான். Yeah, I know.
சரியா?
இவர் கூட கேட்கிற பிரெஞ்சில் பேசி விடு, பேசி விடு, பேசி விடு.
ஃப்ராடுன்றது இங்க வாங்கண்ணே. நீ என்ன சசியம்னா என்ன? அம்மாஜில போய் சூசியத்தை வேண்டி தின்னு சசியம் பத்தி தம்பி இங்க அண்ணா இங்க சின்ன பிள்ளையில வச்சு காய்க்காங்க, நீங்க காய்க்கு வாங்க.
சுஷியம் சுஷி. டேய் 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 டேய், உன்னோட கதையில நீ யாரா, நீ யாரா எந்த வீட்டுல நீ யாரா, நீ யாரா? டேய் என்ன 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 என்ன?
இங்க ஒன்றும் தேவையில்லை அண்ணா. இங்கே இப்போ என்ன உங்களுக்கு சுருள் லைட் போடுவோமோ வட்ட லைட் போடுவோமோ?
அப்ப போடுவேன் இருக்கிற கடுப்புல மூலம் தள்ளி போய் நிக்கிறேன்.
இங்கே
சுருள் லைட்டும் எந்த ஒட்டேமோ
மற்ற சிங் சிங்கையும் பார்த்துட்டீங்கன்னா ரேடியோ வாங்கி விட்டுடலாம்.
ஏது அட இவ்வளவு நேரத்துக்குள்ள ஒன்றும் வாங்கல. நாலண்டைக்கு நாலு வேலை ஐயருக்கு சொல்லி சாமானம் போடும்.
இல்லண்ணா.
ஷிட் கடவுளே.
ஆனால் இங்கே நாலண்டைக்கு வீடு கையில் தரலாம். கொஞ்சம் முன்ன முன்ன காசு வரும், பரவாயில்லையோ?
தம்பி இங்கே பை, இது தெரியுது,
அஞ்சு பத்து கூட வரும். ஓ
ஓ
இது தெரியுது. இது நான் முதல்ல ஓட்ட போட்டேன் நான்.
இங்கே இங்கெல்லாம் காது இங்கெல்லாம் காது சும்மா என்ன
அண்ணன் நாங்கள் அண்ணா நாங்கள் எங்கட முப்பத்தஞ்சு நாற்பது வீடு எத்தனையோ ஓட்ட போட்டாங்களா பார்த்துட்டோம் அண்ணே.
இது அதுக்கு குத்தவோ அதுக்கு நான் குத்துவிட்டேன். ஆ அதான் நீங்கள் எத்தனை பேருக்கு இப்படி செஞ்சிருப்பீங்க?
சரியா? எத்தனையோ பேரை பார்த்துட்டோம் அண்ணே.
ஆ நீங்க எல்லாருக்கும் போட வச்சிருப்பீங்க, காதுல போட வச்சிருப்பீங்க.
எங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்குது. எங்களுக்கு எங்களுக்கு இதில் நிறைய அனுபவம் இருக்கு அண்ணா. உண்மையா நடந்த விஷயம் என்னன்னா இவருக்கு தெரியும். நீங்க இவரை விட்டுட்டு நேரம் எங்கட எங்கட ஃபேஸ்புக் பேஜ்ல எங்கட நம்பர் இருக்கு, நேரம் அடிச்சு வந்திருக்கலாமே.
சும்மா ஆட்டையம் வீட்டு வேலையை எடுத்து நீங்க போட்டுட்டு
பார்த்துக்கோங்க
ஆ
நான் தான் இந்த வீடு கட்டினான் ரெண்டு பிலிம் காட்டாங்க,
அண்ணா. இங்கே சும்மா
ஆ
எங்களுக்கு பிலிம் காட்டாங்க.
நாங்கள் சும்மா இது கதைக்கல.
ஆ
சரியோ?
இங்கே இந்த முறை ரெண்டு மூணு நாள் பெய்ய வேண்டிய மழை பத்து நாள் பெஞ்சது. நாங்கெல்லாம் பாவம் தெரியுமா?
மே மாசத்துல மழை வருமென்று யாருன்னு எதிர்பார்த்தீங்களா?
போட்டே உங்க போட்டே உங்க காயுது இல்லை.
ஆ
நாங்கள் என்ன செய்யறது?
போற போட்டோ காங்கிரீட்டுக்கு தண்ணி நீங்க இருக்கிற நேரம் மழை பெஞ்சு உங்களுக்கு நல்லா இருக்க பண்ணிருக்குதானே.
அது காயணுமே, காயே இல்லையே.
காயணுமே
ஆ
இங்க
என்ன
ஆ ஆ
தம்பி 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 தம்பி
என்ன
என்ன?
குழம்பு குழம்பாத
இங்க வேற நாட்டு சிட்டிசன் பாக்குறான் அவனை.
நோ அவன் அங்க நோ அவன் அங்க கராத்தே, அங்க அங்க கராட்டி கராத்தே ஓகே கராட்டி சரிதானே?
அவன் வேற நாட்டு சிட்டிசன். இதே ஸ்ரீலங்கன் படினா தான் தூக்கி எறிஞ்சு விட்டுருவேன். ஆ எங்களுக்கும் தொழில், எங்களுக்கும் இந்த வீடு வேண்டாம்.
நோ நோ எனக்கு இந்த வீடு வேண்டாம். சரியோ சரியோ? நீ இதுல தொங்க இல்லைன்னு உன்னை தொங்க வைப்பேன் மேல, இப்ப மேல தொங்க வைப்பேன்.
வேற கண்டாக்டர் போவாம். என்ன தொங்க வைப்ப
சரியா? நோ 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 அலாயங்க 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 அழக்கூடாது அழக்கூடாது. No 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 swimming pool.
அண்ணன்? மழை பெஞ்சதுக்கு நான் பொறுப்பு இல்லையா?
நாங்கள் ஹோட்டல் எடுத்து ஸ்விம்மிங் பூலுக்கு போவோம்.
நீ விருப்பம்னா கேஸ் போடு, கேஸ் போடு.
சரியோ? ஹோட்டல் இப்போ உங்களுக்கு முழு பேரையும் முழுக்க தான் தள்ள போறேன்.
இவருக்கு எல்லாம் சொன்னாங்க,
இங்க
பேசி விடு.
இவருக்கு எல்லாம் சொன்னாங்க.
எங்களோட வீடு கட்டாம என்ன செஞ்சீங்க
இவரை தள்ளுங்க உள்ள. இங்க
நல்ல பள்ள காணிகளை வீடை கட்டி விட வெள்ளம் வருதே
கேளு.
அண்ணா
இல்லை, நடந்து போக இயலாம இருந்த எங்களுக்கு.
அதுக்கு தான் உங்கள்கிட்ட தந்து நாங்க பள்ளக்காணியா உயர்த்தி வடிவா கட்டி தண்ணி நிக்காத மாதிரி
போருங்க போருங்க அண்ணா.
இவர் சொல்ல இல்ல, அது இவர்
கட்டுங்க.
இல்ல இல்ல
சொல்ல இல்ல.
அப்ப உனக்கு என்னடா, நீ இன்ஜினியருக்கு என்னத்துக்குடா படிச்ச? நீ விசலா லூசு மாதிரி இருக்கிற லூசா.
இல்ல இல்ல நான் இன்ஜினியர் இல்ல, கண்ட்ராக்டர்னா இன்ஜினியரா தான் இருக்கணுமா?
ஆ உனா உனக்கு மண்டையில படி
என்ன விசல் கதையா இருக்கு?
இங்க
யூகேல படிச்சேன்னு தெரியும்.
அந்த கதை இல்ல,
பிள்ளைங்க காட்டுறாடா
அடுத்த அடுத்த
அந்த கதை இல்ல.
விசாரா.
விஷயம் அடுத்த விஷயம் நாங்க உங்க நீங்க எங்கட கையில காசு நேரா தந்த நீங்களோ
ஆ
ஆடா அவன் பேர் கேட்கிற, அவன் கேட்கிற
யாருக்கு அனுப்புனீங்க? இல்ல இங்க வாங்க, வேலை அங்கிட்ட தான் சொன்னார். நீங்கள் எங்கள்கிட்ட இல்ல முடியும் வேலை முடியும் கல்ல என்னடா
கதைக்கிற.
கதை
ஆ சொல்லு, ஆ சொல்லு.
சின்ன பொடி
மாமா
என்ன என்ன
என்று அடி வாங்க வேண்டிய கிடக்கு.
மாமா ஆறு கோடி வீட்டுக்குன்னு ஆறு கோடியை தந்து போட்டு
என்ன ஏன் என்ன மிச்சம் என்ன? உண்ட வீடு உண்ட வீடு மட்டும் இல்லை பெருசா கட்டி நான் பார்த்தேன். இல்லை லைட்டுகள் எல்லாம் சுத்தி வர எல்லாம் போட்டு நல்லா வெடியா இதாக கட்டியிருக்கிறேன்.
அது நாங்க செய்யறாங்க, அது நாங்க செய்யறாங்க.
அது அது அதை பார்க்க தெரியும் நீங்களும் செஞ்சிருப்பீங்க. அந்த வீடெல்லாம் ஒரு கோணத்துல நிக்க இஞ்சால ஒரு பக்கம் இஞ்சால ஒரு விட்டுருவாங்க.
அதான் இங்க இந்த இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு முப்பது சீமந்து பேக் வாங்கிக்கா, அதுக்கு அங்க இருபது இறக்குறாங்க. நாங்கள் இல்லைன்னு சொல்ல மாட்டோம்.
ஆ எனக்கு தெரியும், எனக்கு அது எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு.
சரி
இஞ்ச உண்மையில முப்பது சி பேக் முப்பது பேக் வேங்க அஞ்சு அஞ்சு பேக் இருக்கிற நாங்கெல்லாம் இல்லையாண்டு இல்லை.
இங்க இங்க நான் நான் சொல்லட்டும், இப்படித்தான் வெளிநாட்டுல இருக்கு, வெளிநாட்டுல இருந்து நாங்கள் என்ன செய்யறோம், உங்களை நம்பி இங்க இது பண்றது.
ஆ ஆ
நீங்க என்ன செய்யறீங்க? நீங்கள் இங்க என்னண்டா இங்க ஐம்பது பேக்கை போட்டுட்டு அங்கால பத்து பேக்கை உங்களை விட்டு எடுக்கிறீங்க.
அஸ்வின் ஸ்விம்மிங் பூல் பாப்போம்
பத்து பேக்னா நாங்கள் எங்கட விட்டையில நீங்க இதெல்லாத்தையும் சொல்ல வேண்டியது
சரியோ?
ஸ்விம்மிங் பூல் பாப்போம்.
அவர்கிட்ட. நாங்கள் நேர்மையா தொழில் செய்து கொண்டிருக்கிறோம்.
அதைத்தான் சொல்றேன். ஆ, நீங்க நேர்மையா தான், நீங்க உங்கள்ட்ட உங்களை நம்பி கொண்டாக்காரரை நம்பி தந்தா வெளிநாட்டுல இருந்து இப்படி காட்டுவீங்க ஒரிஜினலா, இதுதான் ஒரிஜினல்னு காட்டுவீங்க, ரேட்டை காட்டுவீங்க.
நீங்கள் எங்கள்கிட்ட வந்து கேட்டு நிற்கிறீங்க இதை?
அண்ணா
அண்ணன் நான் உங்களோட ஃபோன் பண்ணானப்பா?
ஆனா போடுற முழுக்க டூப்ளிகேட் சாமான், டூப்ளிகேட் சாமான் எங்களுக்கு எல்லாம் தெரியும்.
அது எப்பா எப்பா நான் உங்களோட கோல் காய்ச்சனானா?
சரியோ? எங்களுக்கு தெரியும். அவன் நாங்க எனக்கு காட்டுறோம், எல்லாமே அனுப்புறவன்.
அவன் தான், அவன்கிட்ட கேளுங்க அண்ணா.
சரியா?
நீங்கள் நீங்க நம்பிக்கையான ஆக்கள்கிட்ட விடணும்.
ஆனா இங்க இங்க வேற போற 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 வெயிட் வெயிட், நான் ஒரு ஒரு உதாரணம் காட்டுறேன். வா, ஒரு உதாரணம் காட்டுறேன்.
ஆ காட்டுங்க.
ஒண்ணும் வேண்டாம், இந்த வயர் சரியோ, இது நீங்க நம்ப வேணும்னு சொன்னீங்க, சரியானே?
ம் ஓ
இந்த இதுலயே நீங்க பாருங்கோ, இது லோக்கல்.
ம் என்னென்ன லோக்கல்னு உங்களுக்கு
இங்க நீங்க நீங்க
அண்ணா, இது
தெரியும்?
முதல் காட்டுறீங்க.
என்ன லோக்கல் என்ன சொல்லுவீங்க?
போய் வெயிட் வெயிட், நான் சொல்ல போறேன், அதை சொல்ல போறேன். நீங்க முதல் சொன்னீங்க, இங்க பாருங்கோ, இதெல்லாம் மடங்கினா மடங்காது. இது இங்க பாரு.
அப்ப என்ன வயர் என்ன நேரா என்ன
கரண்ட் வயர் மடங்கு தானே என்னென்ன
நோ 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 நோ, நீங்கள் சொன்னீங்க அது நம்பர் ஒன், இது டூப்ளிகேட். எங்களுக்கு தெரியும்.
இதுக்கான முறுக்கு கம்
ஆ என்னது என்ன?
இவ இவரை கணக்கு காய்க்கணும்னு சொல்லுங்க.
அவன் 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 karate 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 black belt black belt.
அவர் வேற நாட்டு citizen, வேற நாட்டு citizen பார்த்து நிக்கிறேன். election இங்க வா, election இங்க வா.
Okay,
இந்த இந்த வயர் பிரச்சனை சொல்ல
அண்ணா, இதானே ஒரிஜினல் கோக்கர் வயர்.
no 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 no, எல்லாம் ஃப்ராடு கூட்டம். நாங்களே நீ வெளிநாட்டு
No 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 அப்படி காய்க்காங்க மாமா, அப்படி காய்க்காங்க.
என்ன
இந்த வயர் மாமா நான் இங்கே இருந்து இறக்கினான் சரியோ?
எங்க இருந்து
இப்படி இதால ஓட்டையால பார்த்தீங்கன்னா கரண்ட் வரா தெரியும்.
இல்ல நீங்க நீங்க நம்படி திலக்ஷன் வீட்டு போய் பாருங்க, முழு வயரையும் இதெல்லாம்
வேணுமென்னா பாருங்க. ஓ
வாடா,
வச்சு
அப்ப நல்லா தானே எடுத்திருப்பான் அவன்.
உங்களோட காய்ச்சி பிரியோசம் இல்லை. பொறுவார். ஹலோ, ஓ அந்த டிக்கெட் இருக்கா மாற்றி நாளைக்கு உடனே போட்டு விடு. நான் அச்சுக்கும் எனக்கும். ஓகே ஓகே சபா ஒய் ஒய் இங்கே வா. ஸ்விம்மிங் பூல் இருக்காண்டா, அதுக்கு போகிறதுக்கு எங்கம்மா படிக்கங்க படிக்கங்க.
அட ஸ்விம்மிங் பூல் அங்க பின்ன பெரிய தொட்டி கட்டி விட்டுருக்கிறோம்.
தொட்டி என்ன தொட்டி?
அண்ணா வெளியில வெளிநாட்டு இருந்திருக்கோம்
நான் தொட்டியை உன்னா கேட்டு நான் தொட்டி கட்டணும். நான் அதில் நாளுக்கு நாலு காட்டியிருப்பேனே தொட்டி.
இப்ப பெரிய பெரிய அகலமா தான் காட்டி கிடக்கு.
என்ன பெரிய தொட்டி என்ன எட்டுக்கு பத்து தொட்டி என்ன பெருசு.
எங்க ஏசி எங்க முதல் ஏசி எங்க?
ஏ இங்க வேற எவ்வளவு பெரிய இடம் விட்டுருக்கிறோம்,
ஆ
ஓட்டை விட்டு கிடக்கு.
என்னதுக்கு விட்டுருக்கிறோம்?
அது இது
இயற்கை காத்து அப்படி குளு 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 குளுன்னு வரும் உள்ள, அதுதான் அந்த பெரிய இடம் விட்டுருக்கிறோம்.
ஆ அதுக்கு அந்த இடம் எங்க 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 இது எங்க மேல சீட்.
ஆ இங்க அண்ணன் உங்க சும்மா சும்மா நார்மல் வீட்டுல எவ்வளவு பெரிய ஓட்டக்கல்ல விடுவாங்க.
ஆ
உங்க பாருங்க எவ்வளவு பெரிய ஓட்டக்கல்ல விட்டுருக்கிறோம் பாத்தீங்கன்னா ரெண்டு அடியில ஓட்டக்கல்ல விட்டுருக்கிறோம்.
ஆ ஆ அதுக்காக தான் விட்டுருக்கீங்க.
எவ்வளவு காத்து வரும்னு சொல்லுங்க.
ஆ சீ
அப்ப சும்மா இதெல்லாம் புது மாடல் அண்ணன்.
ஆ எங்க அப்ப நிலை எங்க அப்ப?
நில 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 அண்ணன் இங்க ஒரு விஷயம் ஒன்று இருக்கு என்னண்டா, இந்த மரம் இருக்குல்லோ, மரம் இல்லாம தானே அந்த காஞ்ச காஞ்ச மரம் தான் போடணும், பச்சை மரம் போடக்கூடாது.
என்ன ஆ என்ன கரையான் பிடிச்சிட்டு? ஆ காஞ்சம் பச்சை போடக்கூடாது. சரி ஆ ஆ காய விட்டுருக்கீங்க,
என்ன பிரச்சனை, அதான் காய விட்டுருக்குறோம் கொஞ்சம், வந்தோன்னு அடிச்சிருவோம்.
மழை வந்தது.
அடிச்சிடுவீங்க.
மழைக்கு காயுது இல்லை என்ன.
ஆ சரி சரி, அப்போ வார வருஷம் அடிக்குங்க அதை. அப்போ இது எங்கே மற்ற எங்கே போகிற ஒரு என்ன ஒரு ஒரு வாரம் எல்லாமே இருக்கட்டும்.
இங்க வாங்க வாங்க, இங்க வீட்டை ஃபுல்லா பாரு சரியோ.
நான் அந்த பாத்ரூம் போய் இப்போ பார்த்தேன். நான் பாத்ரூமுக்கு அஸ்வினாலேயே போய் அதுக்குள்ளே திரும்பியெல்லாம் கிடக்கு.
ஓ
என்னென்னு கட்டி வச்சுக்க நான் என்னென்னு போவேன்?
அது இந்த கொஞ்சம் இது பிரச்சனை மாமா,
அண்ணா அது
எது எது பிரச்சனை? எது உண்ட உண்ட மண்டை பிரச்சனை, உண்ட மண்டை பிரச்சனையா?
வா வாஸ்து பிரச்சனை. இருக்கேக்க கேட்க வடக்கு பார்த்து இருக்கணும் மாமா.
வாசிலாம் சொல்ல வாயில வரும். இன்ஜினியர் பேர் இன்ஜினியர் வேறு யூகேல போய் படிச்ச வேறாம்.
பிரான்ஸ்
ஆனா அண்ணா இங்க அது பாத்ரூம் எல்லாம் ஒரு இது ஒன்று இருக்கு சரியோ?
என்ன எதுன்னு இருக்கு?
இப்போ இப்போதைய முறைக்குன்னா ஈசான மூளை பக்கம் திரும்பி போனா தான் சரியா வரும்.
ஆ ஆ போனா தான் போவோமோ, இல்லாட்டி போ எல்லாம் அடைச்சு கொண்டு நிற்குமா மெட்ட பக்கம் நின்றா?
இப்படி போய் இப்படி திரும்பி இப்படி குந்தோணும், அப்பதான் கக்கா வருது இப்போ வடிவம்.
அப்படியோ? ஏன் இல்லாட்டி?
சரியோ, சும்மா இல்லை.
ஆ அப்போ இல்லாட்டி மெட்ட இருந்தா வராது, அடைச்சு போய் நிற்கும். அப்படியோ?
அப்படித்தான்.
ஆ உங்களோட
அதுக்கு அதையெல்லாம் பிளான் பண்ணி தான் கட்டினாங்க,
ஜித்தா ஜித்தா மாமா
உங்களோட என்ன உருட்டடா நீங்கள் உருட்டெல்லாம் இப்போ இப்படி யாழ்ப்பாணத்துல நீங்க உங்களோட உருட்டுகள் எல்லாம் இந்த கடவுளே
சும்மா இல்லை இன்ஜினியர்.
மாமா குழம்பாதீங்க மாமா.
கேட்க என்ன என்ன
பதினெட்டாம் தேதி வீடு முடிச்சு தரேன் மாமா.
அண்ணா முழு இங்க நிலை நிலையெல்லாம் சும்மா சப்பு பிள்ளையெல்லாம் அப்படி இருக்கு தெரியுமா?
யாரு என்ன திருப்பி திருப்பி நீ வாங்க போற, திருப்பி திருப்பி காய்ச்சி என்ன சப்பு பலக.
பின்ன
ஆ ஆ முதிரை.
முதிரை முதிரை
ஓ முதிரை இப்போ சப்பு. ஆ முதிரைக்கு பதில் சப்பு.
அவன் மாறி சொல்றான், அவன் பரத்துரா விட்ட சொல்றான் போல.
இப்போ உங்களை இப்போ நான் இருக்கிற கடுப்பு உங்களை மூணு பேரும் பிடிச்சி சப்புவன்.
ஆ அங்க நான் கனடா.
அதுக்கேற்ற மாதிரி இந்த மகனே காணும் இவனே காணும் சப்பி துப்பி போடுவான். கவனமா இருங்கவா சரியோ?
அண்ணா இங்க கோவிக்கா என்ன இன்னும் நீ ஒரு இங்க ஒன்றும் தேவையில்லை, ரவுண்ட் ஒரு ரெண்டு ரெண்டு போட்டு விடு, நான் பதினஞ்சாம் தேதி முடிச்சு விடுறேன்.
என்ன இங்க ஒன் ஓ ரெண்டு இல்லாம இப்போ போடுவான் பத்து போடுவான் உனக்கு பத்து போடக்கூடிய அளவுக்கு போடுவான் உனக்கு பத்து.
இன்ஜினியர் இருந்துட்டியல் இன்ஜினியர்.
ஆ ஆ சரியோ?
நான் ஒரு கழிச்சு வரையில
அவன் கோவிச்சுட்டானே, வேலை இருக்கப்பா.
அவருக்கும் அவருக்கும் பத்து விழும்.
இன்னும் சொன்னான் தான் அந்த எனக்கு தெரியாதா இந்த பிளான்?
எனக்கு வேண்டாம். என்ன சரியோ? எனக்கு வேண்டாம். நீங்க வேலையை நிப்பாட்டுங்கோ, அது நான் வேலை முடிச்சு கொள்றேன்.
அண்ணா இங்க சும்மா இப்படி இப்படி காய்க்காங்க அண்ணா.
டேய் நிப்பாடா சரியா? நீங்க வேலையெல்லாம் நிப்பாட்டு.
இங்க சரியோ, நாங்களும் இப்படித்தான் செய்யறோம் நாங்கள்.
என்ன நீங்க என்ன இப்படி செய்ய தெரியும், அதான் நீங்க இப்படித்தான் செய்யற நீங்கன்றது தெரியுது, எங்களை பார்க்கவே தெரியுது.
இந்த
அண்ணா இங்க
ஆ என்ன என்ன காய்க்காத
கதைக்காத கதைக்காத விடு விடு மாமா.
மா அப்ப எனக்கு தெரியாது.
கோவத்துல நிக்கிற காசு அடி காணுமாடா காசு.
இப்போ இன்றைக்கு வேலைக்கு சம்பளத்தை கொடுக்கணும் ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கு
அட இப்ப இந்த ஆள் போல சண்டை பிடிச்சும் காசு இருக்கிற மாமா.
ஏன் ஏன் தரணும்? அடே இதுக்கு மேலேயும் நான் ஒரு ரூபா, இதுக்கு மேலேயும் ஒரு ரூபா தருவேன்.
உங்களுக்கு பதினெட்டாம் பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி உங்களுக்கு சம்பளம் முடிச்சு தரணும்.
விளங்கல எனக்கு ஒன்று மயிரும் கொடுக்க வேணாம்.
வடிவா வேலை முடிச்சு தரணும். நீங்க ரெண்டு ரூபா கொடுக்கணும்.
நீங்கள் இதுக்கு மேலேயும் நான் காசு தருவேன்னு நீங்கள் நம்பிக்கொண்டு இருக்கீங்களே. ஆ அவ்வளோத்துக்கு நான் என்ன படிக்க அந்த வெளிநாட்டில் எத்தனை நாட்டுக்கானோட புலங்குறேன், எத்தனை நாடு சிட்
மாமா. சும்மா இல்ல, வீடு முடிச்சோன்ன பாத்தீங்கன்னா இங்க நீங்க ஆண்டுவீங்க.
இப்போ பார்த்துட்டா தானே.
இப்பயும் ஆ அதானே
இல்ல இங்க ஞாட்ட பக்கம் சக்காம.
நிப்பாட்டு கதைய சரியா? ஒன்றும் வேண்டாம் அச்சு, நாங்கள் போவோம் ஹோட்டலில் ரூம் பண்ணி நாளைக்கு அம்மா டிக்கெட்டை மாற்ற சொல்லியாச்சு. நாங்கள் போகிறோம் துருவா பிரான்ஸில். பிரான்ஸில் போய் துபாய் போயிட்டு வா.
துபாய் துபாய் துபாய். ஆனா குசு ஆனா குசுனி பிளான் பார்த்துட்டு போங்க.
அப்போ துபாயில் போய் நாங்கள் ஒரு ட்ரிப் பண்ணி அடிச்சுட்டு போவோம். சரியா? ஓகே. எது எல்லா பிளானும் நீங்கள் முக்காம நடவும் வாயில வேறும் சொல்லி போட்டோம் ரெண்டு
என்ன பாத்து
அதுல கொங்கிரீட் போட்டு கிடக்கு மாமா.
பேரையும் அது கொங்கிரீட் வேலை செய்யற போல நாட்டு வா வா வா.
அண்ணன் அப்போ உங்களுக்கு அவசரம் இல்லையன்றீங்க வீடு.
சரி யாரு எனக்கு வீடே வேணாம்.
அப்ப பர்த்டே போவோம் பர்த்டே
நீ பருத்துறைக்கு போ, நீ அங்கே நீ இந்த இடத்த விட்டு போங்க, நான் போய் அக்களை பிடிச்சி கட்டுறேன். இல்லை ஆ
அண்ணா இங்க காசு எல்லாம்.
எடே
பாசரப்ப வேறும் காலப்பத்தி வேறும்பா. இந்த அப்படி ஓகே
அடே தம்பி
நீங்க பருத்துறைக்கு போறீர்கள், அவன்
எஸ் எஸ்.
நீ அந்த ரெண்டு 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 லட்சம் ரூபா தரோம்.
பிரான்ஸுக்கு போறீர்கள்.
நீ இப்போ எங்களுக்கு சம்பள காசு கொடுக்கணும் மண்டியான்.
என்ன வண்டியா?
அவர்கிட்ட கதையும் தானே. ஆ நான் நான் என்ன எந்த எனக்கு இருக்கிற டீல்கள் தெரியும் தானே, எனக்கு இருக்கிற கண்டக்டர்கள் தெரியும் தான் உனக்கு.
இல்ல
ஓ ஓ ஓ நான் அது அதை முடிச்சு விட்றேன்.
அவரை கஸ்டம்ஸ்ல நிப்பாட்டுவேன் நான் போயிடலாம.
ஏய் ஏய்
அந்த அளவுக்கு எனக்கு பவர் இருக்கு.
இல்ல ஓகே ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் ரெண்டு இங்க
இப்படி எத்தனை பேர் அதுக்கு கிளம்பிட்டியால்? கஸ்டம்ஸ் என்ன என்னன்னே தெரியாது. கஸ்டம்ஸ்ல படிச்சோ
ரெண்டு லட்சம் ரூபா முதல் பாடு.
பெற்ற வீடு.
போயிட்டு அவன்கிட்ட பிள்ளை போ.
ஹலோ
அவனே வீடு வேணாம் அவனு விடா, இது கிடந்தேன் என்ன கட்டினா என்ன விட்டேன் எனக்கு என்ன? நான் அடிக்க வேண்டிய காசெல்லாம் படி அடிச்சுட்டேன் போங்க உங்க. ஆ உன்னா ம்.
மைக்கும் தராங்க.
ஒரு பிரச்சனையும் இல்லை. வெட்ட கூடுதலான கிடக்கு. வெட்ட விட்டு நிலையை கலட்டுவோம் ரோட.
கட்டி விடுவோமே, அதான் தானா கலண்டு விழும் எடுத்து கொண்டு போவோம்.
சும்மா நாங்கள் மக்கத்தானே வச்சு நிப்பாட்டிக்கிறோம், பிரச்சனை இல்லை.
ஆ தட்டி விட்டாப்புல.
எல்லாரும் மறக்காம petrol shed like பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
petrol செட்டை லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் அடிங்க. என்ன எப்படி இருந்தாலும் கமெண்ட் அடிச்சு விடுங்க.
வேணாம் பாஸ்.
வெளிநாட்டுல இருந்து காசு அனுப்பினேன் சரியோ, நம்பி அனுப்பினா இங்க இருக்கிறார்கள் என்னண்டா அந்த காசை நல்லா அடிச்சு போட்டு மைக் போடையில இந்த இருக்கா?
ஆ இங்கே போட்டிருக்கேன், என்னட்ட இருக்கு?
ஆ ஓகே. என்னண்டா இப்படித்தான் வெளிநாட்டுலேருந்து கஷ்டப்பட்டு நாங்கள் குளிருக்கிறேன் இந்த வெக்கையை என்னண்டு எல்லாம் இங்கே அனுப்பினா இவையில் இங்கே இருக்கிறார்கள் சும்மா ஓசியில் நின்றோண்டே எல்லாம் காசுகளை மடித்து சீமந்து பேக்கர் ராவன் இவன் எல்லாத்தையும் கான்ட்ராக்ட் கொடுக்குற பேரில் காசுகள் எல்லாம் அடிச்சு போட்டு பேந்து நாங்கள் போய் நின்றா அதுக்கு இவ்வளோ முடிஞ்சு இதுக்கு இவ்வளோ முடிஞ்சு எல்லாம் போய் கணக்கு. நம்பி நம்பி அனுப்பிடாங்க. நீங்களே வந்து நேரடியாக நின்று கட்டுங்க. இப்படி கன பேர் உங்கள் பிரச்சனை பண்றீங்கன்னா யோசிச்சு நடவங்க. அப்படியே பெட்ரோல் செட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.